வணக்கம். பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அதிகாரத்திற்கு வந்ததிலிருந்து புரட்சிகரமான பல விஷயங்களை செய்து வருகிறது பாரதம். பாரதத்தில் போக்குவரத்து துறையில் ஏற்பட்டு வரும் புரட்சிகரமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சொல்லியே ஆக வேண்டும். 2070இல் நெட் ஜீரோ எமிஷன் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தின் முக்கியமான மைல்கல் என்று சொல்லும் விதத்தில் தொடக்கம் குறித்துள்ளது டாடா மோட்டார்ஸ். கடந்த 2 தினங்களாக நாடு முழுவதும் பெருமளவில் பேசப்படும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும் இது. ஹைட்ரஜனில் இயங்கும் கனரக வாகனங்களின் சோதனை ஓட்டம் தொடங்கியுள்ளது இந்தியாவில். நீண்ட தூர சரக்கு போக்குவரத்து விஷயத்தில் இது ஒரு மிக முக்கியமான தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசின் முழு ஒத்துழைப்போடு மத்திய அரசின் உந்துதலுக்கேற்ப அதிவேகத்தில் இதுபோன்ற தொழில்நுட்பத்தை கொண்ட வாகனங்களை உருவாக்கியுள்ளது டாடா நிறுவனம். மத்திய போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி ஆகியோர் கொடியசைத்து டாடா நிறுவனம் உருவாக்கியுள்ள நாட்டின் முதலாவது ஹைட்ரஜனில் இயங்கும் கனரக வாகனத்தின் சோதனை ஓட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்கள். 24 மாதங்கள் நீளக்கூடிய சோதனையின் போது பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆராயப்படும். மும்பை, புனே, டெல்லி, சூரத், வடோதரா, ஜாம்செட்பூர் உட்பட உள்ள நாட்டின் மிக முக்கியமான போக்குவரத்து வழித்தடங்களில் இந்த சோதனை ஓட்டம் நடத்தப்படும். எரிசக்தியில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற இந்தியாவின் இலக்கை நோக்கிய பயணத்தில் மிக முக்கியமான மற்றும் முதல் அடியாக இது பார்க்கப்படுகிறது. தொழில்நுட்ப ரீதியாக இதை பற்றி அதிகம் சிந்திக்கவோ பேசவோ வேண்டிய அவசியமில்லை. எளிமையாகச் சொன்னால் டீசல் தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை, அவ்வளவுதான். காரணம், இது முழுக்க முழுக்க ஹைட்ரஜனை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியதாகும். 500 கிலோமீட்டர் வரை ரேஞ்சுள்ள ஒரு அற்புதமான வாகனமாக இதை உருவாக்கியுள்ளது டாடா நிறுவனம். இந்த வகை கனரக வாகனங்களை உருவாக்குவதன் மூலம் சரக்கு போக்குவரத்தை மிகவும் குறைவான செலவில் நடத்த முடியும். அதனால் தரமான பொருட்களை விலை குறைவாக சந்தைக்கு கொண்டு சேர்க்க முடியும். எனவே மிக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது இந்த தொடக்கம்.